இன்றைக்கி நம்ம கோவில்பட்டியில் ஒரு அருமையான வீடை கொண்டு வந்திருக்கேன். ஒரு டூ பிஹெச்கே வீடு, அதே சமயத்தில் மாடி வீடாக வந்திருக்கு. கீழே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், மேலே ஒரு பெட்ரூம்னு அருமையாக கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்ப்போம் வாங்க. இந்த வீட்டோட கார் பார்க்கிங் பாருங்களேன், பெரிய காரை இனோவா காரை நிப்பாட்டிக்கலாம். அந்த வீடு கிழக்க பார்த்து வந்துடுது. அதுபோக கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு சம்பு கொடுத்துட்றாங்க, போர் வந்துடுது. இப்போ பாருங்கள், உள்ளே வந்த உடனே ஒரு safety grill gate door. First ஒரு சேஃப்டி கிரில் கேட்டு, அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு உட்டன் கேட் வருது. நல்ல சேஃப்டியான லொக்கேஷன் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கதவு எல்லாமே தேக்கிலே வந்திருக்கு. ஹால் பாருங்கள், நல்ல ஒரு அருமையான வீடாக வந்திருக்கு. டிவி யூனிட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கூடவே உங்களுக்கு பூஜை ரூம் செட்டப்புமே ரெடிமேடாக இருக்குது. ஹால் நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹாலாக வந்துடுது. கூடவே பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட ரைட் சைடில் கிச்சன் கொடுத்துட்றாங்க. வித் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம வேல் ஸ்கூல் இருக்குல்ல, கோவில்பட்டியில் வேல் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு கரெக்டாக ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் வந்தீங்கன்னா இந்த வீடு வந்துடும். வாங்க பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் வந்துடுது. கூடவே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. இதுலேயும் அதே மாதிரி தான் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி ரெடியாக இருக்குது. ஸோ நீங்கள் பீரோ அந்த மாதிரி எதுவும் வாங்கிட்டு வர தேவையில்லை. ஜஸ்ட் உங்களோட துணிகள் பாத்திரங்களை மட்டும் உங்களுக்கு அப்படியே குடியேறிடலாம். இல்லை கூட ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த அட்டா இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது, அதையும் வாங்க பார்ப்போம். இந்த வீடு இந்த வீட்டின் உரிமையாளர் கேட்குற விலை நாற்பத்தி ரெண்டு லட்சம். நே மேலே ஒரு பெட்ரூம் சொன்னேன் இல்லையா, உள்ளே பாருங்கள், பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் வித் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக இருக்குது. இதோட பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பாத்ரூம் இருக்குது. அது போக வெளியும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் தான். ஸோ நல்ல லொக்கேஷன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வேல் ஸ்கூல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த பில்டிங் தெரியும். அது இருந்து பாருங்கள், அதுதான் வேல் ஸ்கூல் கட்டுறக்கூடிய பில்டிங். ஸோ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டினோட உரிமையாளர் சொல்கிற விலை நாற்பத்தி ரெண்டு லட்சம். நேரில் வந்தால் கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரோம். லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எங்கள் பொறுப்பு.